ஐக்கிய அரபு அமீரகத்தின் emiratisation விதிகளின் கீழ் வரும் நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலக்குகளின் கீழ் பணியமர்த்த தவறும் ஒவ்வொரு எமிராட்டிக்கும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் திர்ஹம் செலுத்தணும் அப்படின்னு மொக்ரே அறிவிச்சிருக்காங்க. இந்த நிதி ஃபைன்ஸ் எல்லாமே ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து பொருந்துமா. எனவே தகுதி வாய்ந்த தேசிய திறமையாளர்களுடன் வணிகங்களை இணைக்கும் நஃபி சைட் மூலம் தங்கள் இலக்குகளை அடையவும் வேலை தேடும் எமிராட்டி திறமைகளை பணியமர்த்தவும் டிசம்பர் மாதத்தின் மீதமுள்ள நாட்களை யூஸ் பண்ணிக்க சொல்றாங்க. நிறுவனங்களுக்கான emiratisation இலக்கு: ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட தனியார் துறை நிறுவனங்கள் ஆண்டு இறுதிக்குள் திறமையான பதவிகளில் எமிராட்டிகளின் எண்ணிக்கையை ரெண்டு சதவீதம் அதிகரிக்கணும். இருபதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் குறிப்பாக உயர் வளர்ச்சி துறைகளில் ஜனவரி ஒன்னுக்கு முன்னாடி குறைந்தது ஒரு எமிராட்டியாச்சும் பணியமர்த்தணும். தற்போதைய எமிராட்டி ஊழியர்களை பணியில் தொடர்ந்து வச்சிருக்கணும். வருகின்ற ஜனவரி முதல் புதிய எமிராட்டி பணியாளர்கள் தேசிய சமூக காப்பீட்டு அமைப்பில் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளார்களா? நிறுவனங்கள் சமூக காப்பீட்டு பங்களிப்புகளை துல்லியமாகவும் சரியான நேரத்திலையும் செலுத்துகின்றனவா அப்படிங்கிறத மதிப்பாய்வு செய்வதன் மூலம் அமைச்சகம் இணக்கத்தை சரிபார்க்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இலக்குகளை மீறினா ஒரு எமிராட்டிக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஃபைன் வரை செலுத்த வேண்டி இருக்கும். இப்போ ஏஐ கருவிகளுடன் மேம்படுத்தப்பட்ட அதன் கண்காணிப்பு அமைப்பு மீறல்களை ரொம்ப ஈஸியாவே கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுது. மீறல்களுக்கான ஃபைன்கள்ல என்னெல்லாம் வரும்னா, ஒரு நிறுவனத்தின் வகைப்பாட்டை தரம் இறக்குவாங்க, இணக்க நிலையை கட்டாயமாக திருத்துதல், குடிமக்கள் மொக்ரேயின் ஹாட்லைன் ஆப் சைட் மூலமா ரகசிய தன்மையோட முறைகேடுகளை புகாரும் அளிக்கலாம். அதே மாதிரி இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றது மூலமா emiratisation பார்ட்னர்ஸ் கிளப்புக்கு தகுதியும் பெறலாம். அது மூலமா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா, அமைச்சக சேவை கட்டணங்கள்ல எண்பது சதவீதம் வரை தள்ளுபடிகள், கூட்டாட்சி கொள்முதல் வாய்ப்புகள்ல முன்னுரிமை, இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.